முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினையாக்கும். அது என்னன்னு நம்ம ஒரு குட்டி கதையா பார்க்கலாமா? வாங்க. ஒரு பெரிய யானைய குட்டி சங்கிலியில போட்டு கட்டி வச்சிருந்தாங்களாம். அந்த வழியா போன அப்பா பையனும் பார்த்தாங்களாம். அந்த பையன் அப்பா கிட்ட கேட்டானா, அப்பா இவ்வளோ பெரிய யானையா இருக்கு, குட்டி சங்கிலியில போட்டு கட்டி வச்சிருக்காங்களே, அதனால கழட்டிட்டு வர முடியாதா அப்படின்னு கேட்டானா. அவங்க அப்பா இல்லப்பா முடியாதுன்னு சொன்னாராம். ஏன் எதனாலப்பான்னு சொல்லும்போது, அது குழந்தையா இருக்கும் போதே பெரிய சங்கிலியில போட்டு கட்டி வச்சிருவாங்க, அது நிறைய தடவை ட்ரை பண்ணும், ஆனா அதனால வெளியே வர முடியாது, அதனால அந்த வட்டத்துக்குள்ள போய் அது சிக்கிரும், பெருசானாலும் நம்ம அந்த சங்கிலிருந்து வெளியே வர முடியாதுன்னு சொல்லிட்டு அது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி தாங்க நம்மளும் ஒரு சுழற்சி வட்டத்துக்குள்ள போய் நம்ம சிக்கிட்டோம். நம்மளால எதையுமே முடியாது, நம்மளால சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிட்டு யார் என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு நம்ம கேட்டுட்டு உட்கார்ந்துக்கிறோமே தவிர, இல்ல அதுல இருந்து என்னால வர முடியும் என்னால முடியுங்கிறது யாருமே செய்யறதே இல்லை. அந்த சுழற்சி வட்டத்துல இருந்து வெளியே வாங்க, முயற்சி எடுங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், எப்பவுமே தோத்து போக மாட்டாங்க, கண்டிப்பா முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.